வணக்கம், welcome to Pink Auto Queen YouTube channel. உதவி செய்யணுன்ற மனசு இருந்தால் போதும், அந்த மனசுக்கு வந்து கடவுள் உங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் செய்யலாம் அப்படின்றது எங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் எங்கள் ராதிகா மேம் கால் பண்ணி டூ தௌசண்ட் அனு அனுப்புனாங்க. அனுப்பி எல்லாருக்குமே வந்து உணவு வாங்கி கொடுங்க, ஏதாவது காலைல டிஃபன் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் வந்து இட்லி, வடை, பிஸ்கெட்டு, வாட்டர் பாட்டில் எல்லாமே தெருவோரம் இருக்க மக்களுக்கு வாங்கி கொடுத்தோம். ஆனால் இந்த பகுதி மக்கள் வந்து எங்ககிட்ட வந்து அவங்களோட கஷ்டத்தை சொன்னாங்க. அது எங்களுக்கு ஒரு கஷ்டமாகவே இருந்து உறுத்திட்டே இருந்த மனசு. ஏன்னா மழை பெய்யுது, மழை பெய்யுற டைமில் அந்த பகுதி மக்களால் வந்து அடுப்பு வச்சு சமைச்சு சாப்பிட முடியல. மழையில் அடுப்பெல்லாம் நனைஞ்சிருது, விறகெல்லாம் நனைஞ்சிருது, எங்களால் சமைக்கவே முடியல சுத்தமாக அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஒரு ஷீட் மாதிரி கட்டி அதுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மழை பெய்யும் ஒரு இடத்துல மழை தண்ணி ஊற்றும், ஒரு இடத்துல தான் நாங்கள் படுத்துட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. இங்கே நிறைய குழந்தைங்களாம் இருந்தாங்க. எங்கள் அக்கா ஒருத்தவங்க வந்து சமையல் பண்ணி அவங்களே எங்களுக்கு இந்த பிரிஞ்சி வந்து டிஃபனில் போட்டு கொடுத்தாங்க. அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு கொடுத்தோம். இங்கே நிறைய குழந்தைங்க இருந்ததால் அவங்க பசியை தீர்க்க முடிஞ்சுது. குழந்தைங்களும் நாங்கள் ஆவலாக பிஸ்கெட் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு எங்களுக்காக எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்து மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பகுதி மக்கள் வந்து எங்ககிட்ட இன்னொன்று கேட்டிருந்தாங்க. என்ன விஷயம்னா, எங்களுக்கு அரிசியாக கொடுங்க, மழை விட்டதுக்கப்புறம் அரிசியாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தோம். நாங்களுமே காலையிலேருந்து சாப்பிடல யாருமே. மணி மூணு மணி ஆகுது. இருந்தாலும் இருக்கிற சாப்பாடு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கட்டும், மீதி இருந்தால் சாப்பிடலாம்னு நினச்சோம். மீதி இருக்கிறத நாங்கள் சாப்பிட்றோம்.